ஓகே.
இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க திருவாதிரை சுவாதி சதயம். ஏன் மைக் இருக்கு, மைக் இருக்கு. திருவாதிரை சுவாதி சதயம் அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான பாதிப்பு வந்து யாருக்கு இருக்கோ அவங்க வந்து என்ன கோவிலுக்கு போகணும், பாதிப்பு இருந்தால் என்னென்ன மாதிரி பாதிப்புகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். நம்ம இப்போ திருவாதிரை நட்சத்திரங்கிறது யாருடைய நட்சத்திரம்?
ராகுவோட.
ராகுவோடைய நட்சத்திரம். ஓகே. இப்போ திருவாதிரை நட்சத்திரம் ஓகே. ராகு என்னென்ன நட்சத்திரங்கள்? திருவாதிரை,
திருவாதிரை, சுவாதி, சதயம்.
இருக்கிறதுலேயே மோசமான கிரகம் செவ்வாய் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அதை விட மோசமான கிரகம் வந்து இந்த ராகு பகவான் தான்.
ஆமா,
சரிங்களா? இந்த ராகு பகவானும் திருவாதிரை சுவாதி நட்சத்திரங்களும் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பலன் சொல்லும் போதே நமக்கு பயமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ராகு பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மரணத்தையும் மரணத்துக்கு இணையான துன்பங்களையும் தரக்கூடிய ஒரு கிரகம். ஒருத்தருடைய ஆயுளை முடித்து தருபவரே வந்து அவர் தான். ஸோ வந்து ஆயுள் முடிஞ்சிட்டா கூட பரவாயில்ல, மரணத்துக்கு இணையான துன்பங்களை தரக்கூடியவர் அவர் தான். மரணத்துக்கு இணையான துன்பம், அதாவது மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம் அந்த தருணங்கள். ஆனால் அதுக்கு இணையான துன்பத்தை வந்து நம்ம வந்து பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த துன்பம் எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. ஆக்சுவலாக வந்து என்னன்னா அது மட்டும் கிடையாது, இந்த எதிரிகள் தொல்லை, செய்வினை, ஏவல், பில்லி சூன்யம், மாந்திரீகம், கண் திருஷ்டி, ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் இவர் தான் வந்து தருவார். எவர் ஒருவர் ஜாதகத்தில் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரங்கள் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கோ அவங்களெல்லாம் நிச்சயமா வந்து ராகுவும் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமாக தான் செயல்படுவாங்க. இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூன்யம், மாந்திரீகம், பேய், பிசாசு இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் தரவங்க வந்து இந்த டீம் தான்.
அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து ஒருத்தருக்கு வந்து நல்லா இருந்தால்தான் நம்ம வந்து வெளிநாடு யோகத்தையெல்லாம் வந்து அனுபவிக்க முடியும். வெளிநாடு வந்து போய் படிக்கிறது, வேலை வாய்ப்புக்காக போகிறது, கை நிறைய சம்பாதிக்கிறது. ஸோ அந்த யோகெல்லாம் வந்து நமக்கு வேணும் அப்படின்னா அந்த ராகு பகவான் வந்து நல்லா இருக்கணும். இப்போ அது மட்டும் கிடையாதுங்க, டெக்னிக்கல் லைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த சாஃப்ட்வேர்ஸு, கம்ப்யூட்டர்ஸு, ஒவ்வொரு நாளும் அப்டேட் தரக்கூடிய துறைகள். இப்போ வந்து நம்ம வந்து மொபைல் நெட்ஒர்க் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதை வந்து அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி துறைகள் எல்லாமே அந்த ராகு பகவானுக்கு உண்டான துறைகள் தான். மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த கட்ட பஞ்சாயத்து, ஸோ வந்து ஒருத்தரால் வந்து மிரட்டப்படுவது, நம்ம ஒருத்தரை போய் மிரட்டுறது. நம்ம ஜாதகத்தில் வந்து இந்த நட்சத்திரங்கள் ராகுன்ற கிரகம் கெட்டு போயிருந்தால் என்ன நடக்கும்னா பிறர் வந்து நம்மளை மிரட்டிட்டு இருப்பாங்க. யாருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க வந்து அடுத்தவங்களை மிரட்டிட்டு இருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அதான் வந்து அந்த டிஃப்ரெண்ட். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த பெட்ரோலு, கேஸு, ஸோ அது இல்லாமல் வந்து ஷேர் மார்க்கெட், குறிப்பாக வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசணும். ஷேர் மார்க்கெட்டில் போயிட்டு பணத்தை இழப்பவர்கள் வந்து நிறைய அன்பர்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஜோதிடரே கூட பார்த்தீங்கன்னா அதில் வந்து போயிட்டு ஏகப்பட்ட பணத்தை வந்து இழந்துட்டார். அப்போ ஷேர்ஸ்லலாம் போய் நம்ம வந்து நிறைய பணத்தை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே போல் நம்ம ராகு பகவான் இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் ஷேர்ஸ்லலாம் போயிட்டு நம்ம வந்து கை நிறைய சம்பாதிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆனதுன்னா நிச்சயம் நம்ம வந்து பெரிய இழப்புகளை எதுவும் வந்து சந்திப்போம். அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டாடுவாங்க. ஸோ வந்து கேம் விளையாடுவாங்க, ரேஸ் விளையாடுவாங்க, பந்தயங்கள் விளையாடுவாங்க, பந்தயம் போடுவாங்க. ஸோ அதிலெல்லாம் நம்ம வந்து ஜெயிக்கிறதுனாலும் இந்த ராகு பகவான் வந்து நல்லா இருக்கணும். ஸோ வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு கவுன்சிலர் ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், ஒரு சிஎம் ஆகணும், பிஎம் ஆகணும். எல்லாருக்குமே வந்து நிச்சயமாக வந்து ராகு பகவான் வந்து நல்லா இருக்கணும். ஒரு மாவட்ட ரீதியாக ஒரு பொறுப்பு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கூட ஒரு கட்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராகு பகவான் நல்லா இருக்கணும். உங்களுக்கு பின்னாடி ஒரு படைபலம் என்பதும் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அந்த படைபலத்தை வழங்குபவரும் அந்த தைரியத்தையும் அந்த துணிச்சலையும் அந்த செயல்பாட்டையும் தருபவர் வந்து இந்த ராகு பகவானும் இவருடைய நட்சத்திரங்களும் தான். ஸோ இது வந்து பாதிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அரசியலில் இருப்பீங்க, ஆனால் வந்து பதவி கிடைக்காது. ஸோ வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவோம், தேவையான இன்கம் இருக்காது. ஸோ கேம் விளையாடுவோம், தோத்துட்டு வந்துட்டு போவோம். ஸோ இப்படி எல்லாமே வந்து நெகட்டிவாக நடக்கும். ஸோ அது இல்லாமல் வந்து விபத்து நடக்கிறது, பெரிய இழப்புகள். திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பார், திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் வந்து தடுமாறி இருப்பார். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் லாக் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் தரவர் தான் இந்த ராகுவும் இந்த திருவாதிரை சுவாதி நட்சத்திர சதய நட்சத்திரங்களும். ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்தாலும் அதுலேயும் இவங்க வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து வந்து வைரஸ் ஃபீவர் வந்து வர்றது, மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய உடல் உபாதைகள் வந்து வர்றது, அதே போல் கேன்சர் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வர்றது, மேலும் வந்து இந்த கழுத்து வலி, கழுத்து வலினால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கழுத்து வலிலாம் உண்மையிலேயே ரொம்ப கொடுமையான விஷயம்தான்.
கழுத்துங்கிறது வந்து நிறைய பேர் வந்து உட்காந்துட்டே வேலை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கழுத்து வலி வந்துடும். சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க குழந்தை பிறப்புக்கு தொடர்புடைய ஒரு நட்சத்திரம். குழந்தை நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறப்புல எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அமைப்பில் தான் வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த முழங்கால் வலியினால் நிறைய பேர் வந்து அவதிப்படுவாங்க. அவங்களுக்கும் நிச்சயமாக அந்த நட்சத்திரங்களும் கிரகமும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராகுவே நல்ல நிலையில பலன் தரக்கூடிய நல்ல ஒரு நட்சத்திரத்துல யோகம், உபயோகம், கரணம் அல்லது வந்து விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய தீசுனி நட்சத்திரங்கள் அல்லது 3, 6, 8, 12, 12 பாவத்தால் விபரீத ராஜயோகம் இப்படியெல்லாம் கூட இருந்தால் கூட கோச்சாரத்தில் வரும்போது நிறைய இடத்துல நமக்கு மறக்காம வந்து பெரிய இடியையும் ஆப்பையும் வச்சுட்டு கிளம்பிடுவார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமையான விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒன்று ஜாதகம் தெரிந்தால் அதை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு பார்க்க தெரியாது, எங்களுக்கு வந்து திதினா என்னன்னு தெரியாது, யோகானா என்னன்னு தெரியாது, கரணனா என்னன்னு தெரியாது, முடக்குனா என்னன்னு தெரியாது, வைநாசிகனா என்னன்னு தெரியாது, லக்னம்னா என்னன்னு தெரியாது, யார் எங்க எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்கன்னு தெரியாது, எதை பற்றியுமே தெரியாது. ஆனால் எங்களுக்கெல்லாம் இந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னா நிச்சயமா நம்ம இப்போ சொல்கிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூன்யம், மாந்திரிகம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பெரிய பொருள் செலவு பண்ணி பூஜைகள் நடத்துவாங்க, புரஸ்காரங்கள் பண்ணுவாங்க, நிறைய பணங்கள் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அப்பயும் வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீராது. இப்போ வந்து பேய் ஓட்டுவாங்க, ஆனால் வந்து போயிடும், மறுபடியும் மறுபடியும் வந்துடும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தர இந்த திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரங்களுக்கு உண்டான இடங்கள் 3 கோயிலுக்குமே போகணும், ஒரு கோயிலுக்கு மட்டும் போகக்கூடாது. அந்த 3 நட்சத்திர தோஷத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணணும். அப்போதான் வந்து அந்த நட்சத்திரமும் வந்து யோக பலனை தர ஆரம்பிக்கும். அந்த கிரகம் ராகு பகவானும் நம்மளுக்கு வந்து பக்கபலமாக இருப்பார். பல வகைகளில் அவர் வந்து நன்மை பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ அதனால ஒரு கோயில் போகாதீங்க, மூணையுமே வந்து பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு அஸ்ட்ராலஜி எனக்கு தெரியும், நான் வந்து நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, நிறைய ஜோதிட முறைகள் இருக்குது, நான் அவங்ககிட்டலாம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து புரியும். அதே போல் என்னிட்ட படிக்கிற மாணவர்கள் வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களே வந்து நிறைய பேர் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து பொறுமையாக நிதானமாக பலன்கள் சொல்கிறது, அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது, ஹெல்ப் பண்ணுறது அப்படிலாம் பார்க்கும்போது சார் இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியுமா, நாங்களாம் படிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது தாராளமாக வாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வந்து இதுவரை வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்ட நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கும் மேலே இருப்பாங்க. ஸோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்ரீதேவி ஆட்டம் பக்கத்தில் நின்று பேசுகிறாங்க இல்லையா, அவங்களே கூட அந்த மாதிரி ஜாதகம் பார்க்க வந்தீங்க. அவங்களுக்கே வந்து ஜோதிடம்னா என்னன்னே தெரியாது. வந்தாங்க, நல்லா கற்றுட்டாங்க. இன்னைக்கு வந்து மக்களுக்காக ஒரு சேவையில் வந்து யூடியூப்ல வந்து நிறைய தகவல்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க, சர்வீஸ் ஓரியண்டா, அதாவது யாரையுமே பரிகாரம் பண்ணி ஏமாத்தாமல். இதெல்லாம் என்னுடைய கோட்பாடுகள். இதெல்லாம் வந்து என்னன்னா பரிகாரம் சொல்லி ஏமாற்றக்கூடாது, வேற விஷயங்களுக்காக பணத்தை வந்து ஏமாற்றக்கூடாது. ஒருத்தர்கிட்ட நியாயமாக ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கிக்கலாம், நல்ல ஒரு சர்வீஸ். அவங்க எதுக்காக வராங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் சொல்லி, பரிகாரங்கள் சொல்லி, வழிபாடுகள் கொடுத்து, நல்ல வழிமுறைகள்லாம் நெறிமுறைப்படுத்தி இப்படி இப்படியே இருங்க, அப்போல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். ஒரு அப்பாயின்மெண்டெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணிட முடியாது. திரும்ப திரும்ப அவங்களுக்கு வந்து சாய்ஸ் கொடுத்து நிறைய விஷயங்களை அவங்களுக்கு வந்து புரிய வச்சு இன்னைக்கு வந்து நல்லா இருக்கவங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம வந்து என்னென்னா மீடியாவில் வந்து இவ்வளோ தூரம் விளக்கமாக பொறுமையாக நிதானமாக எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ வந்து என்னன்னா இந்த பாதிப்பு வந்து யார் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும், கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் பிறந்தது வந்து ஆயுஷ்மான், துருவம், துருவம், சித்தம், இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாதிப்பு வந்து கூடுதலாக இருக்கும். அதே போல் குறிப்பிட்ட நட்சத்திரங்கள், அதாவது பரணி, பூரம், பூராடம், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, பரணி, பூரம், பூராடம், சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 6 நட்சத்திரங்கள் இந்த 3 நாமயோகங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாதிப்பு வந்து இருக்கும். ஸோ அது இல்லாமல் உபயோகம்னு ஒரு டாபிக் இருக்குது, அது கொஞ்சம் டீப்பாக போகும். அதெல்லாம் இப்போ சொன்னாக்க உங்களுக்கு வந்து குழப்பமாயிரும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து வேண்டாம். நீங்கள் வந்து டைரெக்டாக இந்த பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா இப்போ சொல்கிற கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் தோசை நிவர்த்தி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். ஸோ ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குன்னா ஆயுஷ்மான், துருவம், சித்தம், பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்களை நீங்கள் பிறந்திருந்தாலும் அல்லது வந்து இந்த திருவாதிரை சுவாதி சதயத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம் உங்க ஜாதகத்தில், கோச்சாரத்தில் வரலாம், அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் வந்து நின்றுட்டு இருக்கலாம், தசை நடத்திட்டு இருக்கலாம் நின்று, அந்த மாதிரி இருந்தாலும் கூட அந்த பாதிப்பு வந்து நிச்சயம் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் இன்னைக்கு வந்து கோச்சார குரு பகவான் வந்து வந்திருக்காப்புல. திருவாதிரை நட்சத்திரத்துல தான் கோச்சார குரு பகவான் வந்து இன்னைக்கு வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஜாக்பாட் தான், ஜாதகமே பார்க்காம ஒரு தெளிவான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது. அதாவது இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனை இருக்கு, கடன் கேட்டால் கிடைக்க மாட்டேங்குது, கடன் வாங்கியிருக்கோம் அடைக்க முடியல, நகை அடகு வச்சிருக்கோம் மீட்ட முடியல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, குழந்தைங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, பணம் வந்து கண்ணா பின்னான்னு விரயங்கள் ஆகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம் வாங்க முடியல, பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறோம் பணம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி இந்த உலகமே பணம் தாங்க. பணத்துக்கு தேடி வேற என்ன இருக்கு? பணம் இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். பணப்பிரச்சனை வந்தால் எல்லாமே தேடி வந்துடும். எல்லா கெடுதலுமே நம்மள தான் சுற்றி சுற்றி நடந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்துல ஒரு படி எடுத்து வச்சோம்னா 50 படி சரக்கும், அந்த கதை தான். அப்போ வந்து என்னன்னா இப்போ யாருக்கெல்லாம் அந்த பணப்பிரச்சனைகள் இருக்கோ, இதுவரை சொன்ன பலன்கள்லாம் யாருக்கு இருக்கோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், இப்போ நம்ம சொல்கிற இந்த 3 கோவில்களுக்கு போயிட்டு வரலாம். பணப்பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு வந்து திருவாதிரைக்கு உண்டான டெம்பிள் மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும். ஓகேவா? அதே போல் ஒரு விஷயம் சொல்லி புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி பலன்கள்லாம் இருக்குன்னா தயவுசெய்து நீங்கள் வந்து அசைவ உணவுகளை வந்து பயன்படுத்த வேண்டாம். இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து அசைவ உணவு வந்து ஃபுல் ஆப்போசிட்டான ஒரு உணவு. இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், மாந்திரிகம், கந்திஷ்டி, மிரட்டல்கள், கொலை மிரட்டல், அடுத்தது வந்து ஃபோர்ஜரி பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் போட்டு போயிட்டு பணத்தை இழக்கிறது, கழுத்து வலி, குழந்தை பிறப்புல வந்து பாதிப்புகள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க முழங்கால் பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் சொல்லியிருக்கு இல்லையா? அந்த மாதிரிலாம் இருந்தால் தயவுசெய்து வந்து அசைவ உணவுகளை வந்து முடிஞ்சளவு வந்து விட்டுடுங்க. அது இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து விடணும், நிறைய உணவுகளை வந்து விடணும். ஸோ அதெல்லாம் மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல வந்து கண்டிப்பாக வந்து விளக்கமாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம டாக்டர் ஸ்ரீதேவி அவங்க திதியகரண ஆசிரியர், ஜோதிடர், அக்குப்ரெஷர் வந்து ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. அது இல்லாமல் அப்பு பிளே ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க. மாந்திரிகம் தாந்திரிகத்தில் மிகப்பெரிய ஒரு திறமை மிக்கவர்னு சொல்லலாம். அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாந்திரிக தாந்திரிகத்தில் மிகப்பெரிய ஒரு நபர். அவர் கூடயே வந்து ஒரு 15-20 வருடங்களாக அப்படியே ட்ராவல் பண்ணதுனால அதில் மிகப்பெரிய ஒரு தெளிவெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஃபியூச்சரில் வந்து லைவ்ல வந்து போடும்போது அது சம்மந்தெல்லாம் வந்து அவங்க வந்து நிறைய தகவல்கள் தர ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு திருவாதிரைக்கு சுவாதி நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் என்ன அப்படிங்கிறது அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, எழுதி போடுவாங்க, எல்லாரும் வந்து எழுதிக்குவாங்க.
ராகுவால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் போக வேண்டிய கோவில் நம்ம 3 கோவில் பார்த்துடலாம்.
ராகு, திருவாதிரை, சுவாதி, சதயம் இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான கோவில்கள்.
திருவாதிரை,
திருவாதிரைக்கு வந்து சிதம்பரம் தில்லை நடராஜர்,
சிதம்பரம், தில்லை நடராஜர்.
ஆமாம். அடுத்தது
திருவாதிரை சுவாதி,
சுவாதி. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில்,
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடி அருகில், பரமக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த பரமக்குடி பக்கத்துல
பரமக்குடி,
நயினார் கோவில். நயினார் கீழே எழுதுங்க, கீழே எழுதுங்க,
நயினார். ஆம், நயினார்.
நயினார்.
ஆமா, நயினார் கோவில்,
நயினார் கோவில் நாகநாதர்.
நாகநாதர்.
கோவில்ல வந்து யார் இருக்காங்க? நாகநாதர். கீழே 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 நாகநாதர்.
நாகநாதர்.
அவரை போய் தரிசனம் பண்ணும்போது இந்த மூணுமே போகணும், ஒன்று போல போயிட்டு விட்டுடக்கூடாது.
திருவாதிரை சதம்.
சதயம், சதயத்துக்கு வந்து கரூர் மாவட்டம்
கரூர்.
குளித்தலை. கரூர்லேருந்து போகலாம், நாமக்கல்லேருந்து போகலாம், திருச்சியிலேருந்து போகலாம். குளித்தலை.
குளித்தலை. ஆமா,
ஆமாம், குளித்தலையில் வந்து என்ன கோவில்னா கடம்ப வனேஸ்வரர் கோவில்.
கடம்ப வனீஸ்வரர்.
கடம்ப வனேஸ்வரர். ஆமாம், அங்கே யார் இருக்காங்க அப்படின்னா கடம்ப வனநாதர் இருக்கார் மூலவரா.
கடம்ப வன நாதர்.
வனநாதர். தாயார் வந்து முட்டிலா முல்லையம்மை. முட்டிலா முல்லையம்மை,
முல்லை அம்மை.
முளையம்மை, முல்லை இல்லை முளையம்மை.
முல்லை அம்மை.
ரைட். தலவிருஷம் வந்து என்ன ஸ்பெஷல்னா அந்த கோவிலில் தலவிருஷம் வந்து கடம்ப மரம்.
கடம்ப.
கடம்ப மரம்.
கடம்ப மரம்.
ஆமாம், கடம்ப மரத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நல்ல மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒரு மரம். அதுல இருந்து ஏகப்பட்ட மருந்து தயாரிப்பாங்க.
ஆமா.
அதே போல் இந்த கோவிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்த கன்னியர்கள்லாம் வழிபாடு பண்ண இடம்.
ஓ.
சப்த கன்னியர்கள், நம்ம முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வந்து வழிபாடு பண்ண இடம், சிவனை நோக்கி வழிபாடு பண்ண இடம்.
ம்.
அதே போல் அகத்திய முனிவர் வந்து வழிபாடு பண்ண இடம். நல்லா அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோவில்.
ஓகே.
அதுவும் வந்து சதயத்தில் வந்து ராகு பகவான் வேற வரப்போறாரு, கொச்ச ராகு வரப்போறாரு.
ஆமா, கோஜாரத்து.
ஸோ அதனால இந்த தகவல்லாம் வந்து வெரி இம்பார்ட்டண்டான தகவல் தான். கோச்சார குரு பகவான் வந்து திருவாதிரை பெற்றிருக்காரு இல்லையா, அதுக்கு சொல்லிருங்க.
ஆ, ஓகே.
நீங்களே சொல்லிருங்க. குரு வந்து திருவாதிரை பெற்றிருக்காரு, அப்போ அவங்க என்ன பண்ணணும் நல்லதுன்னு சொல்லிருங்க.
ம். இப்போ வந்து ராகு, இப்போ இது ஃபுல்லா முடிச்சிடலாம்.
ஆ
ராகு பகவானோட வந்து கோவிலுக்கு சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில், ராமநாதபுரம் பரமக்குடியில இருக்கக்கூடிய நயினார் கோவில், நாகநாதர் கோவில், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடம்ப வனீஸ்வர் கோவில். இந்த 3 கோவிலுக்கும் நீங்க எப்ப போகணும்னு கேட்டீங்கன்னா பாலவ கரணம் நடைமுறையில இருக்கும்போது போகலாம். இல்லைன்னா திருதி, வேதிபாதம், மகேந்திரம். இன்னைக்கு கூட மகேந்திரம் நாம யோகம் தான் போயிட்டு இருக்கு. ராகு யோகியா இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நாள் வரும்போது நீங்க வந்து இந்த கோவிலுக்கு, நம்ம சொன்ன இந்த 3 கோவில்ல ஏதோ ஒரு கோவிலுக்கு நீங்க ஃப்ரீக்வெண்டா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவதும் நீங்க போக போக இந்த ராகுவால் இருக்கக்கூடிய தோஷத்தை உங்களுக்கு நீக்கி கிடைக்கும். ஓகேங்களா?
ரைட்டா.
இப்ப வந்து கூட குரு பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல வந்தாச்சு. அப்போ குரு யாரு? தங்கம், பணம், மதிப்பு, மரியாதை, குழந்தை, அப்பா, அதாவது தலைமுறை, தாய் தந்தை எல்லாத்துக்குமே குரு பகவான் தான். அதே மாதிரி குழந்தை அதுக்கும் குரு பகவான் தான். தங்கம் பணம் எல்லாத்துக்குமே குரு பகவான் தான். குரு வேண்டாங்கிறவங்கள யாருமே கிடையாது. ஸோ இந்த குரு பகவான் வந்து இப்போ திருவாதிரை நட்சத்திரத்துல பயணப்பட்டுட்டு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு வந்து ராகு என்னது? ராகு வந்து எப்பயுமே ஒரு சின்னதா இருக்கிறத கூட பெருசு பண்ணி கொடுப்பான். அதனாலதான் குழந்தை உருவாகிறதுக்கு ரொம்ப முக்கியமான அந்த விந்து இருக்கு இல்லையா, அது வந்து ராகுவோட ஆற்றல் அதிகமா இருக்கும். இப்ப கூட கலிகாலத்துல ராகுவோட ஆற்றல் அதிகமாவே இருக்கும். ராகு கேதுக்களுடைய அமைப்பு தான் என்னது, குழந்தை உருவாகிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இப்ப குரு திருவாதிரையில போயிட்டு இருக்கிறவங்களுக்கு போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கெல்லாம் அனுகூலமா இருக்கும் அப்படிங்கிற ஹாப்பி நியூஸ் சொல்லிடுறேன். நீங்க வந்து சூலம் நாமயோகத்துல பிறந்திருக்கிறீங்களா, இல்ல வரியா நாமயோகத்துல பிறந்திருக்கிறீங்களா, இல்ல வைத்திருதி நாமயோகத்துல பிறந்திருந்தாலோ, இல்ல அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகத்துல பிறந்திருந்தாலோ, இல்ல சதுஷ்பாதம் காரணத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஜாக்பாட். ஏன்னா 2 months உங்களுக்கு வந்து குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துல போறதுனால உங்க கையில ஒரு அதிகமான பணம் வரும், இல்லைன்னா தங்கும், ஒரு தங்கமோ இல்லைன்னா குழந்தை விஷயத்துக்கு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், IVF நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெண்களாக இருந்தா கூட நீங்க இந்த 2.5 மாசத்தை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகத்துல பிறந்திருந்தாலோ, இல்ல அதிகண்ணம் வஜ்ரம் சுப்பிரம் நாம யோகத்துல பிறந்திருந்தாலோ, இல்லைன்னா ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகம் தேய்பிறை திதியில நீங்க பிறந்திருந்தாலோ, அப்படி இல்லைன்னா வந்து சதுஷ்பாத காரணத்துல பிறந்திருந்தாலோ, இப்ப குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துல போகிறது உங்களுக்கு அனுகூலமான ஒரு அமைப்பா இருக்குது. ஸோ அதை நீங்க அதிகப்படுத்திக்கிறதுக்கு டெய்லியுமே கோச்சாரத்துல வரக்கூடிய யோகங்களை நீங்க எப்படியெல்லாம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாம் தெரியணும்னா நீங்க எங்க வகுப்புல நீங்க சேரணும். ஏன்னா எங்களோடய நீங்க பயணப்பட்டா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட, இப்ப எங்க ஐயாட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு அந்த பேஷன்ஸ், அவருடைய பொறுமை வந்து எனக்கு உலகத்துல யாருக்குமே, நான் எங்க அப்பாவுக்கு அடுத்துதான் நான் பார்த்தது அவரை தான். ரொம்ப பொறுமையா, இப்ப நீங்க எவ்வளவு நான் வந்து மக்குத்தனமா கொஸ்டின் கேட்டா கூட ரொம்ப பொறுமையா பேஷன்ஸா சொல்லி கொடுப்பாரு. அதுதான் அவருடைய குட்னஸ். அதே மாதிரி நீங்க எங்க வகுப்புல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையா இருந்தா கூட நீங்க எங்க கிட்ட கேட்கலாம், இல்லைன்னா சார் கிட்ட கேட்கலாம், கேட்டு நீங்க பயனடையலாம். எங்களுடைய வகுப்பு வந்து 21ஆம் தேதி ஆரம்பிக்குது. 10 நாள் வகுப்பு. அது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபாய் தான். 10 நாள் வகுப்பு, 10 டேஸ் வகுப்பு. இது வந்து எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நேர்ல வரணுமா, இல்ல உங்க கிளாஸ்க்கு வரணுமா, உங்க இடத்துக்கு வந்து படிக்கணுமா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஆன்லைன் வகுப்பு தான். நீங்க உங்க கையில ஒரு ஸ்மார்ட் போன் மட்டும் கையில இருந்தா போதும். நீங்க வந்து 1200 ரூபாய் இந்த நம்பருக்கு 9384422298 அப்படிங்கிற ஜிபே நம்பரு, பேடிஎம் எல்லாமே இருக்குது. இதை நீங்க பணத்தை போட்டுட்டு நீங்க ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்கனாலே போதும், உங்களை அந்த கிளாஸ்ல நாங்க அனுமதிப்போம். நீங்க அந்த கிளாஸை படிச்சதுக்கு அப்புறம் டெய்லியுமே நோட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த வகுப்பு உங்களால அட்டன் பண்ண முடியலன்னா கூகுள் மீட்ல நடக்கும். அது நீங்க அட்டன் பண்ண முடியலன்னா கூட அந்த வகுப்போட வீடியோ வந்து உங்களோட வாட்ஸ்அப்புக்கே நாங்க வந்து யூடியூப்ல வந்துரும், உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். நீங்க அதை படிச்சு கூட நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து குரு திருவாதிரையில இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு கூட பூரட்டாதியில இருக்குது. இதெல்லாமே வந்து நமக்கு அனுகூலமா இருக்கக்கூடிய நபர்கள். இந்த டைம் எப்பவுமே நம்ம வந்து நம்ம டைம் is precious இல்லையா? டைம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைம், இந்த டயத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதனாலதான் நாங்க வந்து இவ்வளவு டீட்டெயில்டா சொல்லி கொடுத்துட்டு இருக்குது. இப்ப அடுத்தால வந்து பாத்தீங்கன்னா
இப்போ அடுத்தது வந்து புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரங்களுடைய.
ரொம்ப